என்ன சாப்பாடுன்னு தெரிஞ்சிருக்குமே?
தெரிஞ்சிருச்சு.
என்ன தெரிஞ்சிருச்சு?
இடியாப்பம்.
இடியாப்பம் எப்படி இருக்கு? சாஃப்டா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா சொல்லுங்க. நீங்க
நல்லா இருக்குது. அப்பதான் கிள்ளி வச்சது அப்படி சொல்ல சொல்லி கிள்ளினியா அது வலிக்குது.
பாய் வயவளுகளா இப்படி நம்பிட போறாங்க. நல்லா வினா நம்பு. சாஃப்டா இருக்கா இல்லையா?
நல்லா சாஃப்டா இருக்குதுமா. 5 நாளைக்கு முன்னாடி வச்சதை ஆவிக்கேத்தி ஆவிக்கேத்தி டெய்லி கொடுத்தா அப்புறம் சாப்பிட்டு ஆயிராதா?
இப்படி நம்பிடாதீங்க. ஏங்க நேத்து என்ன வச்சோம்? நேத்து என்னடி தங்க வச்சோம்?
நேத்து என்ன வச்சோம்?
புட்டு வச்சோமோ? இல்லை, புட்டு வச்சோமா? என்னத்த வச்சு?
நேத்து கூழு குடிச்சோம்.
ஆமாடி தங்கம், கூழு குடிச்சோம் காலை டிஃபனுக்கு.
இவ கொலஸ்ட்ரால் கூடிருச்சுன்னு நேத்து ஒரு நாள் முடிச்சுட்டு கூழை குடிச்சிட்டு பட்டினி போட்டுட்டாங்க.
இன்னைக்கு
அப்பதான் அதை சாப்பிடக்கூடாது, ஒரு நாள் சாப்பிடாம இருந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இங்கே இருங்க, கொள்ளுன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். என்ன கொள்ளுன்னு தானே சொல்லுவாங்க, இங்கே முதிரைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இந்த கொள்ளை வேக வச்சு சும்மா தாளித்து கொடுத்தாலும் ஆளுக்கு தொண்டையில் பட்டுக்கிறது. சரின்னு ஒரு தடவை பாவக்காய் பொரியல் வச்சு கொடுத்தாலும் பட்டுக்குது. ரெண்டாவது சுகரு, பால் சாயா வந்து இனிப்பை கம்மியாக குடிங்கன்னு சொன்னாலும் ஆளுக்கு சங்கடம் வருது. நம்ம என்னதான் பண்ணணும்? வாயை காட்டு.
ஏமா நீ இந்த கொலஸ்ட்ரால் எனக்கு இருக்குதுன்னு இப்ப ரிசல்ட் வந்து ஒரு 3 நாள் ஆச்சா? இந்த 3 நாளா நீ எத்தனை ட்ரிப் எனக்கு பாவக்காய் வச்சு சுண்டை வச்சு கொடுத்துட்ட? நான் தெரியாம தான் நான் கேக்குறேன்.
பாவக்காய் சுண்ட வச்சு ஒரு தடவை அதுவே அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, இனிப்பு குறைச்சி சாப்பிடணும், எண்ணெய் கடி குறை. நான் எண்ணெய் கடி திங்கலை. இப்போ 3 நாள் ஆச்சு தொட்ட கையில் தொடலை. பாவம் புள்ள அம்புட்டு அவிச்சதா திங்கிது, ஆவியில் வேக வச்சதா திங்கிறாங்க.
உன்னை மட்டும் நல்லா பல பலன்னு காமிச்சுக்குவே, என்ன கரெக்டா தெரியுதா இல்ல கருகருன்னு தெரியுதா?
ஏண்டி தங்கம் சிகப்பாக இருந்துக்கிட்டே நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்களே, அப்போ பிறவிலே கருப்பா.
சிகப்பா இருக்கிறோம் கருப்பா இருக்கிறோம்னு நான் சொல்ல கிடையாது.
அப்புறம் சிகப்பா என்னைய காமிச்சு
முகம் கரெக்டா கிளியரா தெரியுதா?
இல்லடி, நீங்கள்லாம் பிறவிலே கலராக இருக்கறனால உங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருக்கும்போதே நல்லா தான் தெரிவிங்க. அதனால் நாங்கள் தான் ஒரு ஆமாம், அது பிடிங்க, பிடிச்சிக்கோங்க.
மோட்டர் நிறைஞ்சு வச்சுமா? ஓடுமா ஓடுமா?
போய் அமர்த்திட்டு ஓடியாரவா? இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் ஓடிடுறேன்.
ஆமா அமுத்திட்டு போமா.
நம்ம வீட்டில் என்ன வேலை முடியலைங்க. தம்பி பெரிய ஸ்கூலுக்கு போயிட்டான். இந்தா இடியாப்பம் வெந்துக்கிட்டு இருக்கு. என்னக்கா அப்படி பாத்திரத்தில் வச்சுருக்கேன்னு குருமா வச்சுருக்கேங்க. பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் போட்டு குருமா வச்சுருக்கேன். நான் இடியப்பம் வைக்கும்போது குருமா வச்சுருவேன். அதுவே சாதத்துக்கு யூஸ் பண்ணிடுவேன். நீ ஏதாவது பொரியல் வைக்கணும். போயிட்டு வர்றவங்களுக்கு முடிச்சிட்டேன். நீ எப்படா போவேன்னுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
இல்ல அப்ப அப்படிதானே முடிஞ்சா?
வேணுமா? நல்லா இல்லை நீங்கள்.
நல்லா இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது, நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன்.
ஆ நம்ம சாப்பிடுவோம், அந்த பார்த்துட்டு சாப்பிடுவோம்.
நீ சாப்பிட்டியா? பாத்துக்கிட்டு எப்படி சாப்பிட்டாங்கன்னா ஒழுங்கா இருக்கானா இல்ல பாத்ரூமுக்கு வீட்டுக்குமா அலையிறானா என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு சாப்பிடலாம்னு இருப்பியா?
ஆ ஐயையோ அப்படி இல்லை, வேலையை பார்த்துட்டு சாப்பிடுன்னு சொன்னேன். நம்ம ஐட்டம்ஸ் கூழு கூழு.
கூலா? அப்ப நானும் ஒரு கிளாஸ் கூழ் குடிச்சுக்கிறேன்.
இல்லை வேண்டாம், இது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. டெய்லி தான் கூழ் கொடுக்குறீங்க நீங்கள். இல்லைனாலும் வெயிட்டெல்லாம் ஏற மாட்டேங்கிறீங்க. வெயிட் அப்படியே தான் இருக்கீங்க எனக்கு தெரிஞ்சு. கொலஸ்ட்ரால் மட்டும் எங்கிட்ட இருந்து வருதுன்னு தெரியலை. என்னோட தாட்டுக்கு நீங்கள் சாப்பிட்ட எண்ணெய் கடிக்கு தான் வந்திருக்கும்னு ஒரு ஃபீல். ஏன்னா வீட்டில் அதிகமாக நம்ம ஆயில் யூஸ் பண்ணலை. தேங்காய் எண்ணெய்க்கு நிறையா பேர் கொலஸ்ட்ரால் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய டாக்டர் என்ன சொல்கிறாங்க, காலையில் வெறும் வயிற்றுல 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் குடிங்க, 2 ஸ்பூன் நெய் குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதை எடுத்துக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் பிடிச்சிக்கல.
எது எடுக்கிறியோ இப்ப நீ எனக்கு ரெண்டு இப்ப அது பேர் என்னமா, அதுக்கு பேரு?
குருமா ஊற்றிக்கிட்டு வரவா இல்லை தேங்காய் பூ ஜீனியா?
குருமா கூட ஊத்திக்கிட்டு வாம்மா. குருமா ஊத்திட்டு வாம்மா.
ஆ சரிம்மா. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, ஏக்கா இடியப்பம்லாம் வச்சா தேங்காய் பால் வைக்க மாட்டேங்கிறீங்கன்னு. தேங்காய் பால் எங்கள் முத்துக்கு பிடிக்காது.
வேண்டாம்.
ஆமாம்.
எனக்கு தேங்காய் பால் அது நெஞ்ச கரிச்சுக்கிட்டே இருக்குங்க. நான் தேங்காய் பால் நான் சேர்த்துக்கவே மாட்டேன். பசங்க இது என்னம்மா தண்ணி ஊத்தி வச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க.
ஆமாம், பசங்களுக்குமே தேங்காய் பால் பிடிக்காது.
அது
அதனால அதை நான் வைக்கிறது கிடையாது. தேங்காய் பால் நல்லா தான் வைப்பேன். சுடு தண்ணியில் புழிஞ்சு எடுத்து ஏலக்காய்லாம் போட்டு லைட்டாக ஜீனியை போட்டு தான் வைப்பேன். இருந்தாலும் என்னமோ அந்த பால் பிடிக்க மாட்டேங்குது அவங்களுக்கு. அதனால ஏன் மிஸ்டேக் கிடையாதுங்க. ஸோ நமக்கு குருமா ஊற்றிடுவோம். நான் என்ன செய்ய, நம்ம கறியவே வச்சு பழக்கி விட்டுட்டேன்.
ஆமாங்க. அதாவது எப்படி சொல்றது, ஒரு ஆயுள் கைதி இத்தனை வருஷம் ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு வெளியில வரும்போது அந்த ஜெயில் சாப்பாடு தான் அவங்களுக்கு நல்லா இருக்கும். வெளியில சாப்பிடுற சாப்பாடு என்ன இந்த சாப்பாடுல நல்ல ஹோட்டல்ல கூட்டு பண்ணி விட்டுருப்பாங்க, இந்த டேஸ்ட் சரியில்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா? அந்த மாதிரி நாங்க இங்கேயே சாப்பிட்டு பழகிட்டனால இந்த டேஸ்ட் சூப்பரா இருக்குது.
ஆ. ஏன்னா திருப்பி அவங்க ஆயுள் கைதி ஆயிருவாங்கன்னு அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க.
ஆயில் கைதியா?
அதனா இல்லை நீங்கள் சொன்னதுக்கு நான் சொல்கிறேன். சரி, நமக்கு போய் இடியப்பத்தை எடுத்துகிட்டு வரேன் தங்கம்.
சரிம்மா.
ஆ தங்கம்.
என்ன ஊத்திட்டோம் இல்லையா? எங்க குருமா ஊத்திட்டு வரேன்னு சொல்லி சொன்ன.
இல்லடி, தேங்காய் பூ கொஞ்சம் நிறையா போட்டுட்டேன். அதனால அப்போ அந்த தேங்காய் பூ மேலே குருமா ஊற்றினா வெறும் திரண திரணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லிடுவீங்க. அதனால நான் குருமா ஊற்றலை.
அப்புறம் எதுக்கு கேட்ட?
சரி ஊற்றட்டும்.
அதுக்கு கேட்டு வச்சுக்கோ, என்ன நம்ம கேட்டு வச்சுக்கோ, நம்ம அதாவது வீட்டுல குழம்பு வச்சிருக்கோம்ன்ற அவனுக்கு மென்ஷன் பண்ணிடணும் அப்படித்தான்.
இல்லடி, கொஞ்ச நேரம் சென்று வேணா தேங்காய் போடாமல் அவிச்சு எடுத்து நான் அதை ஆ ஆ
இங்க பாருங்க, இவங்களா கேட்பாங்களாம், இவங்க தேங்காய் பூ சாப்பிடணும், சீனி நிறைய சாப்பிடக்கூடாது முத்தே, நான் குழம்பு ஊத்திட்டு வரேன்னு அவங்களா சொல்லுவாங்க.
ஆ
சரி ஊத்திட்டு வான்னு சொன்னதுக்கு அப்புறம் தேங்காய் பூ நிறைய போயிரும்.
ஆ
இவங்களா ஒரு ஆப்ஷன் தான் நம்ம.
ஆ.
அது எப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு தெரியுமாங்க? மாரியம்மன் கோயில்ல தாலி கட்டுறேன் பாருங்க, முத்தே இப்பவும் பிரச்சனை இல்லை, நீங்க போறதா இருந்தா போய்க்கங்கன்னு சொல்லிக்கிட்டே தலையை குனிஞ்சாங்க பாருங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு இதெல்லாம் ஒரு ஆப்ஷன்.
இல்ல, அதுல என்ன அர்த்தம்னா, கட்டிட்டு நீ எங்கிட்டு வேணாலும் போய்க்கியா, நான் கட்டுனதை வச்சு உன்னை மிரட்டி பிடிச்சிக்கிறியான்னு அர்த்தம்.
அப்படியா?
அல்ல பின்ன.
சரி போ, இது அந்த இதை எடுத்துட்டு வா, அந்த கட்டை எடுத்துட்டு வா, அள்ளி வச்சு பிழிவோம்.
என்னது?
மாவு தானே மாவு தானே கொண்டு வந்திருக்க.
இங்க வர சூட்டம்.
இல்ல இடியாப்ப கட்டை எடுத்துட்டு அள்ளி வச்சு பிழிவோம்.
அவிச்சதை எதுக்கு தள்ளி வச்சு புளியணும், அப்படித்தான் இருக்கும்.
இல்ல இது என்ன மாவு மாதிரி இருக்கா? இது எப்படி?
உங்களை கொன்னே போடுவேன். மாவு மாதிரி இருக்கு நெசமா கையில தொட்டு.
இல்ல இப்ப சரியா போயிருச்சு. என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் அப்படி இருந்துச்சு.
அது சூட்டோட எடுக்கும்போது உங்களுக்கு அப்படி தெரியும். சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தா தான் நல்லா இருக்கும். சூட்டோட வைக்கும்போது நமக்கு கையில தொட முடியாத ஒரு பக்குவத்துக்கு. இப்போ கையில தொடுங்க, எடுங்க.
ம் ம் இல்ல அப்பதான் பாக்க அப்படி தெரிஞ்சிச்சு.
இது உங்களுக்கு மாவா? தெரிஞ்சிச்சு. என்ன மனுஷனை எப்படிதான் கண்டுபிடிக்கிறது?
ம்.
சூடு பொறுக்கிற மாதிரி கை வச்சுக்கணும். லைட்டாக சூடு கூட பொறுக்க மாட்டேங்கிறீங்க.
அட சூடு இல்லம்மா, அப்படி அமுக்கணும்னு மாவா இருந்துச்சு. அதே சரி போய் கட்டையை எடுத்துட்டோமா, உள்ள அள்ளி போட்டு பிழிஞ்சுக்கிறேன்னு சொன்னேன்.
சரி சரி, இப்போ எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம், இப்ப பிழிய வேண்டாம், நான் புல்லு வயிற்றுக்குள்ள போட்டு புழிஞ்சுக்கிறேன், ஓகேவா?
புளியறீங்களா? Right right.
சரி வாங்கங்க சாப்பிடலாம். எங்க வீட்டுல இடியாப்பம், தேங்காய் பூ, அதுல ஜீனி போட்டு நான் சாப்பிடுறேன்.
ஆ ஆ ஆ
அங்கே குருமா வச்சிருக்கிறாங்க, அதாவது பட்டாணி குருமா வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ.
டீ இருக்குது. வாங்க காலையில எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆமாம், இடியப்பம் சாப்பிட்லாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் வச்சுருக்கேன். இடியப்பெல்லாம் சூப்பராக தான் வைப்பேன்.
ம்.
ஒரே ஒரு ஆள் நம்ம விருந்தாள் வந்தப்போ மட்டும் ரொம்ப மோசமாக வச்சுருந்தேன்.
அவங்க பார்க்கும்போது நினைப்பாங்க, இடியப்பம் சூப்பரா போய் உன் வாயில சொல்லாதம்மா, தயவு செஞ்சு சோறள்ளி வைக்கிற. அவங்களே யோசிச்சாங்க, இது என்னன்னு சொல்றது, சோறுன்னு சொல்லுவோமா
அரிசி கொஞ்சம் நீட் அரிசியா.
இல்ல ஏதோ போடுறாங்க, நம்ம எதுவும் பதில் சொல்லக்கூடாது. அது சோறு குழம்பா, சோறா இருந்தா குழம்பு ஊத்துவாங்க, இல்லாட்டி இப்படியே விட்டுருவாங்க, நம்மளா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோம்னு அவங்களே நினைச்சிட்டாங்க.
அது என்ன பண்ணிட்டேன்னா, தண்ணியை நல்லா கொதிக்க விடாமல் ஊற்றிட்டேங்க ஒரு டைமு. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னமோ குச்சி குச்சியாக குச்சி குச்சியாக கீழே விழுந்த மாதிரி இருந்துச்சு புளிஞ்சப்ப. அப்பயே எனக்கு ஒரு டவுட்டு, சரி உதுத்து விடுறது மிச்சமாக போச்சேன்னு சொல்லி வேக வச்சு கொடுத்தா ரொம்ப ரஃப்பாக இருந்துச்சு. அப்போ நான் நினச்சேன், கடவுளே சும்மா நல்லா நல்லா வரும், நம்ம விருந்தாளு வந்ததுக்கப்புறம் நம்ம பேரை கெடுக்கணுங்கிறதுக்காகவே வருது, வேறு வசம் இல்லை விதி வசம் அதுதே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அதே வச்சு கொடுத்துட்டேன். ஆனால் அவங்க இப்போ வரைக்கும் இடியப்பம் தின்னா என்னை நினைப்பாங்க. நல்லா வச்சு கொடுத்துருந்தா கூட நினச்சிருக்க மாட்டாங்க.
சரி இப்ப சாப்பிட வாங்க,
என்ன நீ சாப்பிட்றீ தங்கம்.
சாப்பிட்டுக்கிட்டே எப்படிமா பேசுறது?
ஆ சரிடி தங்கம், விடுறே விடுறே.
இங்கே வரு, இங்கே வரு. இது என்னது? அந்த சாக்க தூக்கிட்டு வந்ததா சந்தா?
பொடி பொடி. பொடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உழைக்கிற கைகள் கரை இல்லாம இருக்காது.
ஐயா அம்மா அதே இந்த ஒருத்த சாக்க தூக்கிட்டதுல இதை விட பெருசு பெருசெல்லாம் தூக்கி உழைக்கிறவங்க இருக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன், நாசூக்கா உழைக்கிற கைகள் கரை இல்லாம இருக்காது. எந்த உழைப்புனாலும் உழைப்பு தான்.
அப்படி
அதுக்காக சொன்னேன். என்னங்க, நாங்க சூப்பரா உழைக்கிறோம்னு சொல்ல, எல்லாரையும் பொதுவா சொல்றேன்.
ரைட்.
ஆமா ரைட் தான். ஏதாவது கண்டுபிடிச்சு சொல்றவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு தானே இருப்பாங்க. என்ன அல்ல இல்ல
கண்டிப்பா கண்டிப்பா. நீ யார கண்டுபிடிச்சு சொல்றவங்க என்ன சொல்றியா?
இல்லடி தங்கம், பொதுவா.
இது இந்த டிப்பு கோதுமை ஒரே கல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கோதுமை மாவு கொடுத்துட்டாங்க.
ஆமா, எங்களுக்கு இந்த மாதிரி கோதம்பு பொடி வந்து கொடுத்துருவாங்க எல்லா மாசமும். ஒரு 3 கிலோ அந்த மாதிரி. இது வந்து 1 கிலோ பாக்கெட் ஒண்ணு. இந்த மாதிரி 3 கிலோ எங்களுக்கு
3 கிலோ வந்து எப்பவுமே வந்து மாசம் மாசம் 2 கிலோ கோதம்பையும் 3 பாக்கெட்டு கோதம்பை பொடியும் கொடுப்பாங்க. அதாவது மொத்தம் 5 கிலோ கணக்குக்கு. அதே கோதம்பை நான் இல்லாத பட்சத்துல கோதம்பை பொடியா கொடுத்தாங்களாக்கும் 4 பாக்கெட், அதாவது 2 கிலோக்கு 1 கிலோ பாக்கெட்டா கொடுத்துருவாங்க. இந்த கோதம்பை பாக்கெட் அப்படியே நிறைய சேர்ந்து போறதுனால சாந்தா என்ன பண்ணுவாங்க, அங்கே நமக்கு வச்சது போக மிச்சத்தை இந்த பக்கத்துல சேச்சி இருக்காங்களா அவங்களுக்கு ஏதாவது சப்பாத்தி பண்ணிக்கிட்டு கொடுத்தாங்க.
இங்க பாருங்க,
சேச்சி வந்து கோதுமை மாவா வாங்க மாட்டாங்க, கோதுமையை அரைச்சு தான் வாங்குவாங்க.
இந்த பொடி வந்து எல்லாருக்கும் பிடிக்காதுங்க, எல்லாரும் இஷ்டப்படாது. அதாவது எல்லாருக்கும் பிடிக்காது. நான் எங்களுக்கு ஓகே இருக்கும். கோதம்பை தோசை பூரி சுட்டுக்கெல்லாம் நான் இதுல தான், இந்த பொடியில தான் நான் சொல்லுவேன். சிலர் வந்து கடையில வாங்கிக்குவாங்க. சேச்சி வந்து மேக்சிமம் எங்கள்கிட்ட கோதம்பையை வாங்கி அரைச்சிக்குவாங்க.
கோதுமை நமக்கு அப்ப நம்ம பொடி எடுத்துக்கிட்டோம்னாக்க கோதுமை வேஸ்டா தானே இருக்கும். அப்ப அதை வாங்கி அவங்க கழுகி காய போட்டு அரைச்சி வச்சுக்குவாங்க அவங்க.
2 கிலோ தான் கிடைக்கும். 2 கிலோ நான் மெனக்கெட்டு கழுகி காய போட்டு இடிச்சுக்கிட்டுலாம் தெரிய மாட்டேன். சேச்சி அதை செஞ்சிருவாங்க. ஏன்னா எனக்கு கோதம்பு அதிக யூஸ் ஆச்சுன்னா நமக்கு அந்த மாதிரி செய்யலாம்.
ஆமா ஆமா.
எங்களுக்கு வந்து ஒரு பாக்கெட்டே ஒரு மாசத்துக்கு தான் யூஸ் ஆகும்.
ம் ம்.
அவ்வளோ ஒரு ரொம்ப டம்மியா யூஸ் ஆகக்கூடிய, கம்மியா யூஸ் ஆகக்கூடிய ஒரு பொருள் தான் எங்களுக்கு இந்த கோதம்பு மாவு வந்து. ஏன்னு கேட்டீங்கன்னா
இங்கோட்டு வா, ரெண்டு ஆள் ஒரு மினிட். பிரகதீஸ்வரா போவானோ? பாய் பாய் பாய். அவனோட ஓகே ஓகே ஓகே, போயிட்டு வா.
கோதம்பை அதனால தான் கோதம்பை வந்து நான் அரைச்சி வச்சுக்க மாட்டேங்கிறேன். ஏன்னா அரைச்சி வச்சேன்னா ரொம்ப நாள் இருக்கும்போது காரி போயிடுது. இதுனா ஒரு பாக்கெட்டை நான் இந்த மாதம் வாங்கின பாக்கெட்டை அவங்களுக்கு கொடுத்துருவேன், நான் 5 பாக்கெட் அவங்களுக்கு கொடுத்துருவேன்னு வச்சுக்கோங்க, அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்காக காசுக்கு கிடையாதுங்க.
காசெல்லாம் வாங்க மாட்டாங்க, காசுக்கெல்லாம் கிடையாது.
പൈസ ഉണ്ടാ?
പൈസ തന്നില്ലേ?
മറ്റേ എക്സാം ഫീസ്.
എക്സാം ഫീസോ?
மழை பெய்யுது, கொடை எடுத்துட்டு போ.
എന്തിന്റെ? 30 രൂപയോ? കൊട വേണ്ട,
എന്നിട്ട് പേന വാങ്ങാൻ.
പേനയും വാങ്ങണം.
பேனா நீ பரீட்சை எழுதுறதே கஷ்டம், அதுல பேனாவுக்கு மட்டும் வட்ட வட்ட பேனா கேளு.
ഷോ അവൻ പറയും ഇപ്പൊ എന്താ പറയുന്നത്? ഷോ ഒരു മനുഷ്യനെ പോകുന്നവരെ പ്രോത്സാഹിപ്പിക്കണമെന്നൊക്കെ പറയും. അങ്ങനെയല്ലടാ. വാ
ஒரு ஹாய் சொல்லிட்டு போ, வா உள்ள என்ட்ராயி ஒரு ஹாய் சொல்றா.
വിടടാ.
அதான் நிக்கிறாங்க எல்லாரும்.
இங்க வா.
എവിടെ നിൽക്കുന്നു?
അവിടെ നിக்கிறாங்க, நம்ம வீடியோ பாத்துட்டு நிக்கிறாங்க அவங்க. பரீட்சைக்கு போயிட்டு வரேங்க, ஹாய்ங்க பாய்ங்கன்னு சொல்லிட்டு போய்.
പറിച്ചൊക്കെ പോയിട്ട് വരങ്ക, ഹായിങ്ക ബായിങ്ക.
ஏ அப்பா, நீலாம் படத்துல நடிக்க போறீங்கன்னா சொன்ன டைலாக் தவிர வேற ஒத்த டைலாக் பேச மாட்டப்பா.
இல்ல இல்ல
சரி ஓகே. அப்புறம் அந்த கோதுமை பத்தி விட்டுட்டோமே. ஆனா அரிசி வந்து நமக்கு வந்து பத்தல. ஒரு மாசத்துக்கு நிறைய பேர் கேட்டீங்க, ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு அரிசி தான் தேவைப்படுதுன்னு கேட்டிருந்தீங்க. ஆனா அரிசி வந்து எங்களுக்கு கணக்கு இல்லைங்க. ஏன்னா நாங்களும் ரேஷன் அரிசி தான் சாப்பிடுறோம். எத்தனை வருது ஜீவன்கள்ன்றது நமக்கு தெரியாதனால இவங்க இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்குதுங்க. நானும் நிறைய ட்ரிப் பார்த்துட்டேன். இப்ப காலையில சாந்தாவுக்கு என்னைக்காச்சும் ஒரு தலைவலி கிளவலின்னா கொஞ்சம் எந்திரிக்க கை கால் சோம்பலா இருக்குன்னா, என்னை சில நேரம் என்னைக்காச்சும் ஒரு நாள் 2 நாள் மாசத்துல ஒரு நாள் அப்படி கூட எப்பயாச்சும் வச்சுக்கோங்களேன், கூப்பிட்டு வச்சு முத்தே அந்த சாதத்தை மட்டும் நீங்க அரிசியை களைஞ்சு அடுப்புல வச்சுட்டு நீங்க பாத்ரூம் போயிட்டீங்களாக்கும் அது வேகிறதுக்குள்ள நான் எந்திரிச்சு ஒரு 5 நிமிஷம் நான் கூட படுத்துக்கிட்டுமான்னு சொல்லிட்டு படுத்திருப்பாங்க. சரின்ட்டு நான் வந்து எத்தனை டம்ளர்னு போடுவேன். இவங்க எப்பவும் போடுற டம்ளர் 4 டம்ளர் 4 டம்ளர்னு 5 டம்ளர்னு சொல்லுவாங்க. அந்த 5 டம்ளர் 4 டம்ளர் போட்டா இந்த சட்டிக்கு அரை சட்டி கூட வராதுங்க. என் கைக்கு வந்து சாதமே வராது.
அது அப்படி கிடையாது.
அது சாந்தா வந்து 3 டம்ளர் தான் போடுவாங்க. அப்படியே வெந்து பாத்தீங்களாக்கும் அந்த சாதம் அந்த சட்டில இருந்து கொட்டு. நானே நிறைய ட்ரிப் கேட்பேன், என்னோட ஒரு டம்ளர் நீ கம்மியா தானே சாந்தா போட்ட, எப்படி இது மட்டும் இப்படி பொங்கி பொங்கி வழிஞ்சுக்கிட்டே இருக்குது, எனக்கு மட்டும் எப்படி? அதே மாதிரி மாவு என்னைக்காச்சும் அரைச்சு வச்சு கரைச்சு கரைச்சு வச்சுட்டோம்னாக்கோ எனக்கு பொங்கவே பொங்காது. சாந்தாவுக்கு பொங்கி இன்னொரு சட்டியில கொஞ்ச நேரம் கழிச்சு ஊத்தி வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் பொங்குற மாதிரி ஆயிப்போயிரும். அந்த மாதிரி எல்லாம் ஆகி போயிருக்கு. அது என்ன காரணம்னு எனக்கே தெரியல.
அது அது அப்ப அது இல்ல, ஒரு கிளைமேட்டுன்ற இதுதான் மாவு பொங்குறதெல்லாம். ஒரு
அப்ப சோறு கிளைமேட்டா?
இல்ல, சில தணுப்பு காலத்துல எனக்குமே பொங்காம இருந்திருக்கு, சில சூடு காலத்துல எனக்கு நல்லாவே பொங்கி இருக்கு. அது வந்து கிளைமேட்டுன்னு சொல்லலாம்.
அது என்ன சொல்லிக்கலாம்.
அரிசிங்கிறது வந்து சில அரிசிகளை பொறுத்து இருக்கு. ஆமாவா இல்லையாங்க?
எந்த அரிசியானாலும் நான் பாத்துட்டேன்மா. நானும் கடையில வாங்குற பொன்னி அரிசியும் பார்த்துட்டேன், ரேஷன் அரிசியும் பார்த்துட்டேன், பச்சரிசி கூட போட்டு பார்த்துட்டேன். எல்லாம் அதே மாதிரி சாந்தா கைக்கு தான் நிறைய வருது, எனக்கு கம்மியா வருது.
சரி, என்ன வர்ற ஜீவன்களுக்கு வயிறார போடட்டும்னு கடவுளை குடுக்குறாருன்னு நம்ம நினைச்சுக்குவோம், அவ்வளவுதான்.
ஒண்ணு அப்படி நினைக்கலாம், இருக்கலாம். சரி, இன்னொன்னு இப்ப இதுல பாதியிலே விட்டுட்டேன்.
என்ன
என்னன்னாக்க அரிசி எங்களுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு வந்து மொத்தம் 20 கிலோ, 20 கிலோ, 15 கிலோ அரிசியும் 5 கிலோ இந்த கோதம்பு ஐட்டம்ஸும் கொடுப்பாங்க. ஆனா இந்த எங்களுக்கு அந்த 20 கிலோ 15 கிலோ பத்தாது. அதனால நாங்க என்ன செய்வோம்னா பக்கத்துல அதாவது
எக்ஸ்ட்ரா ஒரு 25 கிலோ அப்படி அவங்கள்ட்ட ரேஷன் கடையில கேட்டா கொடுக்க மாட்டாங்க. பக்கத்துல இருக்க
அதாவது சேச்சிவுங்க வந்து ரேஷன் அரிசி வந்து மேக்சிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க கடை அரிசி வாங்கிக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க, ஜெய அரிசி. கீழே இந்த வியாபாரிகள் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து ஒரு ரேஷன் கார்டு, நிறைய பேர் வாங்காதவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட இருந்து ரேஷன் கார்டை வாங்கி அவங்கள்ட்ட அரிசியெல்லாம் சேர்த்து பிடிச்சி வாங்கி நம்ம கொண்டுட்டு வந்து வச்சுக்கிடுவோம்.
இதுல ஒரு என்ன கூத்துனா வாங்காதவங்களும் அங்க வரணும், வேக வச்சா தான் எங்களுக்கு கிடைக்கும்.
வரணும், அதுதான் ஒரு பெரிய ஒரு இது. அதனாலதான் அவங்க போற அன்னைக்கே நானும் போயிடுறது.
அதனால அவங்க என்னைக்கு போறாங்களோ நாளைக்கு போறேன் வர்றியா வாப்பான்றாங்க. அவங்க அங்கே வாங்கி இங்கிட்ட வந்து எங்கள்கிட்ட தந்துருவாங்க. நாங்க அவங்களுக்கு வந்து காசு கொடுத்துருவோம்.
ஆமா, அத ரேஷன் அரிசி வாங்குறோம் பாத்தீங்களா, அவங்களுக்கு நாங்க காசு கொடுத்துருவோம். காசு கொடுத்து வாங்கி நம்ம விற்க கிடையாது, இல்ல நம்ம வாங்கி வீட்டுக்கு தானே சாப்பிட தானே வாங்கிக்கிறோம்.
ஆமா,
அவங்க வாங்க உபயோகப்படுத்துறது இல்ல, அதை நம்ம காசு கொடுத்து வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கிறோம், அவ்வளவுதான்.
அவங்க அதை நமக்கு கொடுத்துட்டு அந்த காசோட 10-20 ரூபா கூட போட்டு அவங்க கடையரிசி வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான்.
சாப்பிடுவாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
இங்க உள்ளவங்களுக்கு குத்தரிசி இந்த மாதிரி தான் அவங்களுக்கு பிடிக்கும்.
இங்க உள்ளவங்களுக்கு மேக்சிமம் ஜெயாரி, குருவாரி, இந்த மாதிரி குத்தரி, இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடுவாங்க. ரேஷன்
அதே ஜெயாரி குருவாரி நம்ம வீட்டுல வச்சா பசங்க பெரியவன் சொல்லிடுவேன், அம்மா வேண்டாம் அந்த அரிசி, நமக்கு எப்பவும் போல நீங்க ரேஷன் அரிசியே பண்ணுங்க. பொன்னி அரிசி 80 ரூபாங்க இங்கே. அதையுமே நம்ம வாங்கி வச்சாலுமே முத்துக்குமே பிடிக்க மாட்டேங்குது, நிதினுக்குமே பிடிக்க மாட்டேங்குது. சின்னவன் பின்ன என்னைய மாதிரி என்ன கிடைச்சாலும் ஒண்ணுமே சொல்லாம வயிறு நிறைஞ்சா சரிடா, டேங்கு ஃபுல்லானா சரிடான்னு சொல்லி நல்லது கிடைச்சாலும் வாய்க்கு லைட்டா ருசியா இருந்தா போதும்னு சொல்லி
இங்க பாருங்க, இந்த அரிசி எதுக்கு வேண்டாம்னு சொன்னீங்க பாத்தீங்களா,
அது இந்த வாக்குல எடுத்து காமிப்போம். நாங்கள் இந்த வாக்குல நல்லா காமிச்சு தரோம்.
அது ஏற்கனவே காமிச்சிருக்கோம். நல்ல அரிசி எந்த மாசமுமே எங்களுக்கு நல்ல அரிசி தான் கிடைச்சிருக்கு.
இருந்தாலும் பாருங்க, ஆனா ஒவ்வொரு வட்டமுமே இல்ல எல்லா மாசமுமே இங்க உள்ள ரேஷன் அரிசி பளிங்கி திட்டுன அரிசி மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்குங்க உண்மையிலே.
ஆனா சீக்கிரம் வேகக்கூடிய ஒரு அரிசிங்க. எனக்கு அதுதான்
இவர்த்த சாக்க கொட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ அடுப்பத்தை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற.
அவனுக்கு பெரிய வந்துட்டாங்க. வந்ததும் அவன் காலையில பாவம் இடியப்பத்தை சாப்பிட்டு போனா, அப்ப மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடு கேட்டான்.
ரைட்டு.
வெறும் குருமா இருந்துச்சு, பொரியல் நான் வைக்கல. அப்ப என்ன செஞ்சான், ஆம்லேட் போட்டு தரவான்னு கேட்டேன். வேண்டாம் ஆப்பாயிலே போடுங்கன்னா. அவங்க கேட்கறது தானே போட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு. ஆப்பாயிலுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுதுன்னு நான் போடுறது ஆப்பாயில வருதா ஆம்லேட்டா வருதான்னு தெரியல.
ஆப்பாயில வருதா புல்பாயில வருதான்னு என்ன? ரைட் ரைட்,
ஆனா எது வந்தாலும் வருதான்னு பாப்போம் ஃபர்ஸ்ட்.
வரும் வரும், ஆனா வராது.
ஆனா வராது.
வந்துருச்சு.
இங்கிட்ட கிட்ட ஓ
என்ன ஓடு, அதை பிடிக்கணும். என்ன நீங்க மாஸ்டர் சரியில்லை, என்ன ஆப்பாயில் போடுறீங்க? ஓஹோ, இதுல டெக்கரேஷன் வேற. சரி, இதை நான் கொட்டி வச்சிருவா இப்படி?
பார்வைக்கிட்டே நல்லா இல்ல, டெக்கரேஷன் நல்லா இருக்கணும்.
ஆமா, சரி, நான் அதை கொட்டி வச்சிருவா.
இருடி தங்கா நான் வர்றேன், ஒத்தையில தூக்கிட மாட்டீங்க, இருங்க வரேன். இதை கொடுத்துட்டோம்னா நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன்.
சரி, இந்த அரிசியை பாருங்க. அரிசியை க்ளோஸ்அப்ல காமிச்சிருன்னு சொன்னா இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, பளிங்கி மாதிரி அரிசி பாத்தீங்களா?
இருங்க, அதை கொட்டிட்டு காமிச்சுக்கலாம்.
ஒரு சோடை இருக்காது, ஒரு கல் இருக்காது, ஒண்ணும் இருக்காதுங்க. இது கடை அரிசி மாதிரியே தாங்க இருக்கும்.
ஆமா, போன தவணை சொன்னாங்க, எதுக்கு நீங்க யூடியூப்ல பிசுக்கிக்கிட்டு கஞ்ச பிசுனாரித்தனம் முடிக்கிறீங்க, பொன்னி சாப்பிட்றதுல கூட இல்லைன்னு.
இதை பாருங்க, இதே பொன்னி அரிசி, இது வாங்கி வச்சுக்குவோம்.
இது பொன்னி அரிசி.
இது ஒண்ணு வாங்கணும், இதுவும் தீரணம் ஆயிருச்சு. இது இந்த போய்
இது வந்து இங்க வந்து 80 ரூபாய் 85 ரூபாயா
ஒரு கிலோவுக்கு 82 ரூபா இந்த பொன்னி அரிசி இங்கே கேரளாவில் விலை.
இந்த அரிசி.
இந்த அரிசியும் ஒரு சாக்கு வாங்கி வச்சுக்குவோம். ஏன்னா நம்ம சாப்பிடனாலும் இப்போ வரவங்களுக்கு சாப்பிடலாம்ல அப்படின்னு.
விருந்தாளுங்க யாராவது வந்தா டக்குனு இந்த அரிசியில பொங்கிக்கிடுவேன்.
ஆமா,
இடையில இந்த அரிசியும் பொங்குவேன், இந்த அரிசியும் பொங்குவேங்க. தோணுன நேரம் பொங்குவேன். ஆனா ஒண்ணு, அவங்களுக்கு வேற எங்களுக்கு வேற பொங்குனது கிடையாது.
அப்படியே கிடையாது. நாங்க என்ன பொன்னி அரிசியில பொங்கினாலும் எதுல பொங்கினாலும் பிரியாணி வச்சாலும் மீத அப்படியே பிரியாணி ஃபுல்லா அவங்களுக்கு தான். அதெல்லாம்
நாங்க என்ன சாப்பிடுறோமோ அது எல்லாம் அவங்களுக்கு தான். அவங்களுக்கு தனியா நான் ஒரு பானையில பொங்குனது கிடையாது.
கண்டிப்பா அவங்களுக்கு ரேஷன் அரிசி பொங்கி நாங்க இப்போ நல்ல அரிசி சாப்பிட்றதும், நாங்க பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கு சும்மா நம்ம வேற ஏதாச்சும் குழம்பு ஊத்துறதெல்லாம் கிடையாது.
அது மாதிரி அவங்களுக்கு வேற குழம்புன்னு நான் தனியா வச்சது கிடையாது. மொத்தமா சேர்த்து வைப்பேன், எங்களோட சேர்ந்து அதுகளும் சாப்பிட்டுக்குதுங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா
அதனாலதான் அதுக்கு அப்பப்ப கழுவி ஊத்துதுங்க. பாத்துட்டு இருக்கீங்கல்ல?
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
எத்தனை ஏதோ போட்டாச்சு இல்ல, அதுக்கு இது நம்ம கேட்டோம்னாக்க ஒரு எது என்னமா ஆப்பா இல்ல இல்ல வேற என்னமாமா, இது என்னமா இப்படி போச்சு, உடஞ்சு வச்சா.
அப்படி உடைஞ்சு போச்சு.
ஆனா ஒண்ணுங்க, இந்த ஒரு விஷயத்துல தாங்க நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கோம்.
நல்லா காஞ்ச
எனக்கும் ஆப்பாயில் பிடிக்காது, சாந்தாவுக்கும் ஆப்பாயில் பிடிக்கவே பிடிக்காது.
எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு பொதுவாகவே முட்டையோட மஞ்சக்கரு பிடிக்காதுங்க.
ஆமா ஆமா.
நான் வெள்ளைக்கரு மட்டும்தான் அதிகமா சாப்பிடுவேன். மஞ்சக்கரு முத்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கொலஸ்ட்ரால் வந்ததுல இருந்து போச்சு, அதுவும் போச்சு. அவருக்கு சாப்பிட முடியல.
என்ன என்ன கடி கொலஸ்ட்ரால் என்ன கடின்னு ஞாபகப்படுத்தாத சாந்தா, எனக்கு வாயெல்லாம் எச்சி ஊறுது.
வியாபாரத்துக்கு போனா தாங்க என்ன கடையை பத்தி யோசிப்பாரு. வீட்டுல இருக்கும்போது யோசிக்கவே மாட்டாரு. உண்மை அதுதான். ஏன்னு கேட்டா நாங்க கடைக்கு போனா தானே வாங்கிட்டு வருவோம். தம்பிகளே எதிர்பார்க்க மாட்டாங்க. நாங்க கடைக்கு போயிட்டோம்னா கண்டிப்பா அவங்க எதிர்பார்ப்பாங்க. வேலைக்கு போயிட்டா வரும்போது அப்பா ஏதாவது பார்சல் வாங்கிட்டு வருவாங்க.
அத பார்சல் வாங்கிட்டு நம்ம திங்கணும் இல்ல, அவங்க என்ன கடி தான் வேணும்னு சொல்லல, அவங்க எதையாவது ஒண்ணு சாப்பிட வாங்கிட்டு வாங்க, அவ்வளவுதான்.
ஆமா,
ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்க தான் அவங்க சொல்லுவாங்க.
அது அந்த விஷயத்துல நிதின் வந்து உண்மையிலே பெஸ்ட்டுங்க. என்ன கொடுத்தாலும் அவனுக்கு ஓகே தான். இதுதான் வேணும்னு அவன் கம்பல் பண்ணதே கிடையாது. சாப்பாடு விஷயத்துலயும் சரி, எல்லா விஷயத்துலயும் சரி, எதுவுமே சொல்ல மாட்டேன், குறைய சொல்ல மாட்டேன். அந்த விஷயத்துல எங்க முத்தோட செராக்ஸ் தான் என் தங்கம். பெரியவன் கட்டிக்க போறவன் ரொம்ப கொடுத்து வச்சவன்.
நாங்க இழிச்சாய்த்தனமா இருக்கிறது உங்களுக்கு சௌரியம்னு சொல்லிக்கிறீங்க என்ன?
அதத்தான் சொல்றேன், கொடுத்து வச்சவன் கட்டிக்க போறவன். கேஸ்ல சீக்கிரமா வெந்துரும். ரேஷன் அரிசி தின்னா சுகர் வரும்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கான சான்ஸ் இல்லை. ஏன்னா இங்கே நாங்க எப்படி வடிக்கிறோம்னா, சோறை வடிச்சு சோறு வெந்தது எடுத்துட்டு பைப்பை திறந்து விட்டு பச்சை தண்ணியை விட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி வடிச்சு விட்டுட்டு மறுபடியும் பச்சை தண்ணியை விட்டு கலக்கு கலக்குன்னு வடிச்சு விட்டுட்டு
நல்லா ஒத்த ஒத்தையா ஒத்த ஒத்தையா இருக்குங்க சாதம், நல்லா இருக்கும்.
அதை வடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வடிப்போம். இந்த டெக்னிக்கே எனக்கு சேச்சி தான் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னு கேட்டால் நம்ம சோறு வடித்த உடனே நம்ம எடுத்து தட்டில் போடும்போது சில சோறுகள் வந்து கையோட கையா ஒட்டுற ஒரு ஃபீல் ஆகும். இந்த மாதிரி நீ தண்ணி விட்டு ஒரு கிண்டு கிண்டி வடிச்சின்னா அந்த ஃபீல் இருக்காது, வந்து சோறு ஒத்த ஒத்தையா இருக்கும் எப்போ எடுத்தாலும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னப்ப நான் பயந்து சோறு தண்ணி கொடுத்த மாதிரி ஆயிராதா அப்படியெல்லாம் நினச்சி தான் நானும் ஒரு டைம் செஞ்சு பார்த்தேன். எனக்கு ஓகேயா இருந்துச்சு.
ஆனா சாயந்தரம் வரைக்குமே நல்லா தான் இருந்துச்சு அந்த சாதம்.
கெடலை சோறு இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு கிடக்கல, நம்ம ஊர் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல.
கிளைமேட்டுக்கு எப்படியோ தெரியல, ஆனா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு எப்படி வச்சாலும் சூட்டுக்கு நொந்து போயிரும்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி நம்ம ஊர்ல வந்து பொன்னி அரிசி சீக்கிரமாவே நம்ம ஊர் தண்ணிக்கு வெந்துருது. நீங்க பார்க்க நான் பார்த்துருக்கேன், எங்க அத்தை வீட்டுல நான் சமைக்கும் போது சீக்கிரமாவே வெந்துருது. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. இருங்க,
ஐயோ ஐயோ, உள்ள கிளாஸ் வச்சிருந்தியோ?
பேசும்போது தட்டுனா சவுண்டு கேட்குமேங்கிறதுக்காக
ஆமா, கரமுறா கரமுறான்னு கேட்கும். அதனாலதான் சரி நான் தட்டிட்டமேன்ட்டு பேசாம நின்னுட்டேன். அப்படியே வேற ஒண்ணும் இல்ல.
அதனால நான் பேச நிறுத்திக்கிட்டே, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஸோ எங்களுக்கு அது ஓகே தான் இருக்கு. வேற என்ன, இந்த பொடி எல்லாரும் யார் யாரும் யூஸ் பண்ணுவீங்க? பண்ண ரேஷன் கடையில் நம்ம ஊர்ல கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியாது. நம்ம ஊர்ல ஜீனி கொடுக்குறாங்க, இங்க ஜீனிக்கெல்லாம் வேலையே கிடையாது இது வரைக்கும்.
இங்க ஜீனி கிடையாது. இந்த ஒரு ஓணம் அந்த மாதிரி இதுல ஓணம் சமயத்துல குடிப்பாங்க, அது கிடையாது.
அதுவும் நம்ம கொடுக்க மாட்டாங்க.
அது வந்து ஆதிவாசிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் மண்ணெண்ணெய் எல்லாமே இருக்குது. இப்ப எங்களுக்கெல்லாம் மண்ணெண்ணெய் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க.
மண்ணெண்ணெய் எல்லாம் நிப்பாட்டி கிட்டத்தட்ட எவ்வளவோ மாசங்களுக்கு மேல ஆச்சுன்னா மண்ணெண்ணெய் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா,
கேட்டா வரலன்ட்டாங்க. நம்ம ஊர்ல கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியாது. நம்ம ஊர்ல ஜீனி கொடுக்குறாங்க, பருப்பு கொடுக்குறாங்கலாம் கேள்விப்பட்டேன். ஆனா இங்க பருப்பெல்லாம் கிடையாதுங்க.
இங்க பருப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
இங்க கோதம்பை கொடுப்பாங்க, கோதம்பை பொடி கொடுப்பாங்க, பச்சரிசி கொடுப்பாங்க, புழுங்கலரிசி கொடுப்பாங்க.
பச்சரிசி கொடுப்பாங்க, புழுங்கல் அரிசி கொடுப்பாங்க. நாங்க வந்து மேக்சிமம் பச்சரிசி இப்ப 2 மாசத்துக்கு ஒரு ட்ரிப் நாங்க வாங்கிக்குவோம். பாக்கி எல்லாமே அந்த பச்சரிசிக்கு போற எங்களுக்கு புழுங்கல் அரிசியே தந்துருங்கன்னு சொல்லி தான் நாங்க வாங்கிக்குவோம். என்ன காரணம், பச்சரிசி அதிகமா நம்ம யூஸ் பண்றது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் யூஸ் பண்றோம். அதனால பச்சரிசி நாங்க இப்ப 2 மாசம் 3 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு 5-10 கிலோ வாங்கி வச்சுக்கிட்டோம்னாக்கும் அது அப்படியே கிடக்கும்.
அதுல ஒரு 5 கிலோ நூல் புட்டுக்கு இடியாப்பத்துக்கு பொடிச்சு வச்சுக்கிருவேன், புட்டுக்கு தனியாக பொடிச்சு வச்சுக்கிருவேன். அதுக்கப்புறம் நம்ம வெள்ளாப்பத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு தேவைப்படும் சொல்லி நான் எடுத்து வச்சுக்கிருவேன். அப்படித்தான் எங்கள் ரோலிங் அங்கிட்டு போய்கிட்டு இருக்கு. மாதம் அரிசி எவ்வளோன்னு கேட்டவங்களுக்கு இவ்வளோ லென்த்தாக பதில் சொல்லி, இவ்வளோ பெரிய லென்த்தாக பதில் சொல்லியிருக்க மாட்டோம்.
இவ்வளோ பெரிய கதையாமா அப்படின்னு சொல்லிடாதீங்க.
பட் நாங்கள் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு தெளிவாக காமிக்கணுங்கிறதுக்காக சொன்னோம். அரிசியை நாங்கள் க்ளோஸ்அப்பில் அப்புறம் எடுத்து காமிக்கிறோம். அப்புறம் கசாயத்தை பற்றி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா வாங்கி குடிக்கிட்டானா, அதுக்கான தெளிவான கொஸ்டின் தான் நாங்கள் கசாயத்தை காமிச்சே சொல்லியிருப்போம். ஸோ நீங்கள் டாக்டரை பார்த்து கேட்டுட்டு வாங்கி குடிக்கிறது தான் எங்களோட கருத்து. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் என்னங்க. அப்புறம் நாங்கள் சொல்லி தான் குடித்தோங்கிற ஒரு சொல்லுக்கு வந்துடாதீங்க.
ஆமா ஆமா ஆமா, அப்படி இல்ல, வாங்குறவங்களுக்கும் தெரியும் இல்ல, அதை நம்ம ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் வாங்கி குடிக்கணும்ன்றது ஒரு இதுதானே. அதை கண்டிப்பா நீங்க அதை மாதிரி செய்யுங்க. வேற அது வந்து நிறைய பேர் நாங்க அங்கிட்டு இங்கிட்டு போறதுக்கு
+2 எக்ஸாம் நடக்கிறனால +2 எக்ஸாம் குட்டிகளுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்லபடியாக எக்ஸாமுக்கு என்ன இங்கிலீஷில் பேசினா நமக்கு வருமா?
வரும், சொல்லு பார்ப்போம்.
ப்ரிப்பேர், தயாராகி போங்க.
நல்லா இன்னும் இந்த எக்ஸாம்னு வரல, பப்ளிக் எக்ஸாம்னு வரல, இப்பதான் ஹாஃப் இயர்லி எக்ஸாமே தொடங்கி இருக்குது.
நல்லவில்லை.
பிரச்சனை ஒண்ணும் இல்ல. எந்த எக்ஸாமா இருந்தாலும் பிள்ளைங்க நல்லா படிச்சு நல்லா எழுதணும்ன்றது எங்களுடைய ஆசை. அது ஏன்னா எங்க பிள்ளைங்களும் படிக்கிற பிள்ளைங்க தான், அந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது நாங்களும் அதானே மனசுல நினைப்போம். எல்லா பெத்தவங்களும் மாதிரி இருந்தா நாங்களும் நினைப்போம், நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும் அப்படின்ற உங்களை மாதிரியே நாங்களும் ஆண்டவன்ட்ட எல்லா குழந்தைகளுக்காகவும் வேண்டிக்கிறோம். சரி, ஓகேங்களா?
ஏன்னா கற்ற கல்வி மட்டும்தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் இருக்குங்க. அதுதான் நமக்கு உதவும் செய்யும். ஸோ உங்கள் கல்வியை நீங்கள் தான் கற்றுக்கணும். பேரண்ட்ஸ் நாங்களாம் என்னதான் உங்களை ஊண்டுகோலாயிட்டும் படிங்க படிங்கன்னு சொன்னாலும்
அதாவது நாங்க எவ்வளவுதான் தூக்கி இப்படி மேல நிப்பாட்டினாலும் அந்த கையை நீட்டி நீங்க பிடிச்சா மட்டும்தான் மேல போக முடியும். அந்த கை நீட்டி பிடிக்கிறது வந்து உங்க கையில தான் இருக்கு. நாங்க தூக்கி எவ்வளவு நாள் கையில வச்சுட்டு இருக்க முடியும்? எங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கிற வரைக்கும் நாங்க கையில வச்சிருப்போம். நீங்க அப்படியே நின்னுகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்க திருப்பி எங்க ஆரோக்கியம் முடிஞ்சு நாங்க கை வலிக்குதுன்னு கீழே விட்டா நீங்க கீழே தான் வருவீங்க. நாங்க கை தூக்கி விடும் போதே அந்த காலகட்டத்திலேயே நீங்க கையை தூக்கி உங்களுடைய இதுல நீங்க படிச்சு முன்னேறிக்கிட்டீங்களாக்கா அது வாழ்க்கையை உங்களை உயர்த்து கொண்டு போகும்னு சொல்லி முடிச்சுக்கிறோம். ஓகேவா? நாங்க பெரிய பட்டிமன்ற பேச்சாளர்கள் மாதிரி பேச விரும்பல. சரி, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.